ஒரு நாள் ஒருத்தன் என்ன ரொம்ப சண்டை போடுறதுக்கு வந்தான் பார்த்துக்கிடுங்க. எப்படின்னா சாதாரணமாக அந்த கோபத்தில் வேட்டி கட்டுவாங்கல்ல, இனி தூக்க முடியாதுக்கா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரியுதா இல்லையா? அப்படி தூக்கி கட்டிக்கிட்டு என்ன நான் தங்கியிருந்த ரூமுக்கு வந்தான். அங்கே பைபிள் காலேஜ் படிக்கிற 2-3 பசங்க வந்து இருந்தானுவேன். அவங்கள்ட்ட போய் காட்டான், லே மோச செங்கன், என்ன ஜஸ்டின் மோசேம்பாங்க, மோசேம்பாங்க, மோச செங்கன். உடனே பக்கத்து வீட்டுக்கு, அப்ப முன்னாடியெல்லாம் நம்மகிட்ட போகணும் இல்ல, பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போகணும். அப்ப இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? அவன் சொல்லிவிட்டானுவன், அவர் பக்கத்து வீட்டுல போன் வந்திருக்கு, பேச போயிருக்காருன்னு. இவன் நேர அப்படிதான் வாரான், இப்படி வாரான் பார்த்துக்கிடுங்க. நேர வந்தான், போன பேசிட்டு வெளியே வந்து இவன் வார வரத்தப்ப ரொம்ப தூக்கி இருக்கானே, இன்னைக்கு பிரச்சனை ஆகுமோ அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு பக்கத்துல ஒரு தென்னை மரம் நின்று பார்த்துக்கிடுங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா வருது இல்ல? பார்த்துக்க என்ன இப்ப இந்த மாதிரி ஒரு தென்னை மரத்து மேல என்ன செய்து வச்சுக்கிட்டேன், இன்னைக்கு அதனா அடி உறுதி. ஏன்னா அவன் வார வரத்தை பார்த்தேன், கண்டிப்பா கொன்னே விடுவான் என்ன. அப்ப பக்கத்துல இருந்த தென்னை மரத்துல இப்படி கையை வச்சுக்கிட்டு எப்பான்னு கண்ணை மூடிக்கிட்டேன். ஏன்னா அடிக்கும்போது பார்க்காம இருந்தா அதுலயாவது ஒரு ஆறுதலா இருக்கும்ல. கைய மேல வச்சுக்கிட்டு கண்ணை மூடி, ஏசப்பா இவன்கிட்ட இருந்து என்ன காப்பாத்தும் அப்படின்னு ஜோம் பண்ணிட்டு நிக்கேன். எப்படி இவ்வளவு தூரத்துல வந்திருப்பான் பார்த்துக்கிடுங்க. திடீர்னு பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், அவனுக்குள்ள இருக்கிற ஆண் பதட்டப்பட்டு கேட்க, அப்பா எப்படியாவது என்ன காப்பாத்தணும்னு. உடனே பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், அவனுக்குள்ள இருக்கிற கோபத்தின் ஆவியை கட்டு. எப்படி? கோபத்தின் ஆவியை கட்டு அப்படின்னு சொன்னோடனே யாருக்கு ரொம்ப மணி அடிக்கி, நசிக்கிறம்மா, நசிக்கிற நசிக்கிற, ஏற்கனவே இந்த மணிக்கு எனக்கு ஆகாது, சரி நசிக்கிற அந்த ஆளை இயேசுவின் ரத்தம் செய்யும். ஒரு அல்லேலியா சொல்லுங்க. இல்ல மணி என்ன 3:10 ஆயிட்டு, இப்ப முடிச்சிருந்தேன், கவலைப்படாத. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப என்ன ஆயிட்டு தெரியுமா? தோத்திரம். இவன் நேரம் கிருகிற வாரான், அண்ணன் இருக்கிற தூரத்துல இவ்வளவு தூரம் வந்துட்டான். எனக்கு கன்ஃபார்ம் ஆகி போச்சு, இன்னைக்கு கர்த்தர் அடி வாங்க நடத்த போறார், அடி வெளுத்துருவான் இன்னைக்கு. உடனே ஆண்டவர்கிட்ட பதறி கேட்டேன் பாருங்க. ஆண்டவர் சொன்ன, ஏம்பல பயப்படுத, இயேசுவின் என் நாமத்தில் அவனுக்குள்ள இருக்கிற கோபத்தின் ஆவிய கட்டுன்ட்டார். உடனே எனக்கு வாய் திறந்து கட்ட முடியுமா? ஒருவேளை கட்டு பலிக்கலைன்னா சேத்தெல்லாம் குத்துவான். ஏற்கனவே கொண்டு வர குத்து கெட்டுனதுக்கு அடுத்த குத்து விழுந்துடப்படா. வாயை திறந்து கட்டுற அளவுக்கு தெம்பு இல்லக்கா, காமெடியா பண்றேன் நானு, வச்சுக்க வாரவனே. தோத்திரம் பாருங்க. அப்ப நானும் மரத்து மேல கை வச்சிருக்கேன், பயத்து குடலு கலங்கிருச்சு. ஆனாலும் ஆவியில பலங்கொண்டு அப்பா தோத்திரம், அப்பா இயேசுவின் நாமத்துல இந்த இவனுக்கு கோபத்தின் ஆவிய கட்டுகிறேன் சொல்லிட்டு நிமிந்து பார்க்கேன். என்ன நடந்து தெரியுமா? நேர வந்தான், ஜனம் கிட்ட வந்தவன் சாரத்தை மடக்கி கட்டியிருந்தாம்ல, லுங்கி அவுத்து விட்டான். அவுத்துட்டு அதான் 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 பண்ணான். இப்படி ஏம்னே என்னவோ நினைச்சிட்டு வந்தேன், இப்ப ஒண்ணும் வரல, சாயந்தரம் வாரேன் போயிட்டான். நான் சொல்ல புரியுதா உனக்கு? அங்கிருந்து வாரான். உண்மையில நான் எனக்கு என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த கொட்டல் கலங்கில அந்த வார்த்தையை சொன்னேன் நான். ஏன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் 99 அடி அதன். ஆனாலும் பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். கடைசி பரிகரிக்கும் சத்துரு, அவ்வளவுதான். லாஸ்ட் வெப்பன் அது. அது வாய் திறந்து சொல்லல, இயேசுவின் நாமத்தில இவன் கோபத்தின் ஆவியை கட்டுகிறேன் வாங்க பாருங்க, அவ்வளவுதான். வந்தான் டக்குன்னு அவுத்துட்டான். அவன் அப்படிதான் சொன்னான். அதான் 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 என்னடா என்னவோ நினைச்சிட்டு வந்தேன், இப்ப ஒண்ணும் வரல, போயிட்டு சாயந்தரவர் அன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணேன். இனி சாயந்தரம் இல்லை, 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலும் இனி பிடுங்க போறதில்லை. நீ எனக்கு மேட்ரு தெரிஞ்சு போச்சு, இனி ஒண்ணும் செய்ய மாட்டான். ஏன் தெரியுமா? உன் பீஸ் எங்க இருக்குன்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. நீ பக்கத்துல வந்த உடனே பீஸை பிரிவிடுவேன், உடனே இப்படி நிப்பா, அந்த போக சொருவிடுவேன். இங்க உன் பீஸ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அதான் மேட்ரு. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு, அவ்வளவுதான். அபிஷேகம் பெற்றவனுடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கு. உன் ஆவியை சிறைப்படுத்த அதிகாரத்தை இங்க வச்சிருந்தார். அது எனக்கு இதுவரை தெரியல. ஆனா இன்றைக்கு பகல் வேளை ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். அவன் சத்துருவின் திட்டத்தையும் அவனுடைய நோக்கத்தையும் வெளிப்படுத்துகிற ஒரு வெளிச்சம்.